Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. ஒவ்வொரு பள்ளிவாசலா தோண்டணும், ஒவ்வொரு பள்ளிவாசலா ஆய்வு செய்யணும்னு சொல்லி இந்த சங்கிகளுடைய பிரச்சனை அடுத்து டெல்லியோட ஜாமியா மஸ்ஜித் வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால இந்த விஷயத்துல சட்டம் என்ன சொல்லுது, சட்டத்தை இந்த சங்கிகள் எப்படியெல்லாம் உடைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர்கிட்ட இது சம்பந்தமான விவரங்கள் நம்ம கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் அப்துல் காதர் நம்மளோட இருக்காங்க. ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஜி, இப்போ தொடர்ந்து ஒவ்வொரு மசூதிகள் மேல வழக்கு போட்டு அந்த மசூதியை ஆய்வு செய்யறது, அதுக்கு பின்னாடி ஒரு கலவரம் சொல்லி பல பிரச்சனைகள், ஷாஹி மஸ்ஜித் ஆரம்பிச்சு அஜ்மீர் தர்காவுக்கு போய் இப்போ டெல்லி ஜாமியா மஸ்ஜித் வரைக்கும் அந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி டெல்லி ஜாமியா மஸ்ஜித் மேல வழக்கு போட்டது யாரு, அங்க என்ன காரணம் சொல்றாங்க?
இப்போ அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ஜாமா மஸ்ஜித் அப்படிங்கிறது ஜும்மா மஸ்ஜித்னு ஃபேமஸாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல். நீங்கள் சினிமாவிலேயே வந்து பல பாடல்கள்லாம் வந்து அங்கே எடுப்பாங்க. அந்த அளவிற்கு முக்கியமாக, ஆமாம், முக்கியமான ஒரு தாஜ்மஹாலை பா போகிற எல்லாருமே பெரும்பான்மையான முஸ்லீம்களாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த பள்ளிவாசல் ரொம்ப ஃபேமஸ்.
ஒரு முக்கியமான சுற்றுலா தலமா
அதை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இவங்க ஆக்சுவலாக தாஜ்மஹாலே வந்து கீழே சிவன் கோயில் இருக்குன்னு ஏற்கனவே கிளைம் பண்ண ஆட்கள் தான். அது ரொம்ப பழசுங்கிறதுனால இப்போ தெரியாமல் இருக்கும். ஸோ தாஜ்மஹாலே இடிச்சுட்டு வந்து கீழே சிவன் கோயில் இருக்குது அங்கே கட்டணும் அப்படின்னு சொன்ன ஆளுங்க. ஸோ ஜும்மா மஸ்ஜித் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமான ஒரு பள்ளிவாசல். ஹிந்து சேனா அப்படிங்கிற ஒரு அமைப்பினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய விஷ்ணு குப்தா அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த லெட்டர் எடுத்துகிட்டு போய் ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ ஆமாம், தொல்லியல் துறைக்கு.
தொல்லியல் துறைக்கு.
இந்த தொல்லியல் துறைக்கு கொடுத்ததுலேருந்து நம்ம பல விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாபர் மசூதி வழக்கு அப்படிங்கிறது, பாபர் மசூதி இன்னைக்கு டிசம்பர் ஆறு கிட்ட நம்ம இருக்கோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த பள்ளிவாசல் இழந்த அந்த சமயத்தில் எப்படி நடந்துச்சுன்னா, அந்த இடத்துல ஒரு சிலை இருந்தது. அந்த சிலையின் காரணமாக இங்கே வந்து ராமர் பிறந்தார், ராமர் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாமே ஆரம்பித்து நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு நடத்தி கடைசியில் வந்து அதை இடித்து தீர்ப்பு வாங்கின விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸாக இப்போ நடக்கிற ப்ராசஸ் இல்லை. இது ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருந்தது பாபர் மசூதி வழக்குனா, இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பாபர் மசூதி நேரத்தில் இப்படி ஒரு கம்யூனியல் ரைட்டு, இந்த மாதிரி ஒரு வன்முறைகள் ரெண்டு சமூகத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே ரிலீஜியஸ் வர்ஷிப் ஆக்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. எதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மசூதிகளாகவோ கோயிலாக இருந்ததோ அது அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுனுடைய அர்த்தமே அடுத்து எவனும் இதில் கிளம்பக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த சட்டம் வந்த பிறகு இவங்க போய் பாபர் மசூதியை இடித்து அதனுடைய தொடர்ச்சியாக அதை வந்து நீதிமன்றம் மறைமுகமாக இந்த குற்றச்சாட்டாக வைக்கலனாலும் ஏதோ ஒரு வகையில் நீதிமன்றம் வந்து அதற்கு அவர்களுக்கு சார்பாக ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டதுனால தைரியமாக இன்னைக்கு இறங்கி எல்லாத்தையும் கேட்குறாங்க. கேட்குறவங்க நீதிமன்றத்தில் போய் கேஸ் போடுறாங்கன்ற லெவலையும் தாண்டி போய் இப்போ வெறும் மனுவாக கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுச்சு. ஒரு நீதிமன்ற வழக்குனா போய் ஒருத்தர் கேஸ் போடணும், நடக்கணும்னு எல்லாம் போகும் இல்லையா? இப்போ சமீபத்தில் கொடுத்த ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பில் இருந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் முன்னாள் தலைமை நீதிபதியாக இப்போ ரிட்டையர்ட் ஆனவர் சந்திரசூட் அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த சட்டத்தின் அடிப்படையில் எது எது மசூதியாக இருந்துச்சோ அது மசூதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ரிலீஜியஸ் வர்ஷிப் ஆக்ட் படி. ஆனால் அதனுடைய தன்மை என்னவாக இருந்தது அப்படிங்கிறத ஆய்வு செய்யக்கூடாதுங்கிறது அதுக்கு அர்த்தம் கிடையாது அப்படின்னு ஒரு கதவை வந்து திறந்து விட்டு போயிட்டார். யார் வேணால் எதை வேணால் போய் இது கோயிலா, இது வீடா, இது வந்து பார்க்கா, இல்லை இது பீச்சா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்டிடத்தையும் அதனுடைய தன்மையை பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டதுனால என்ன ஆச்சுன்னா, எல்லா இடத்துக்கும் போய் இவங்க வந்து இது என்ன, இது என்ன, இது கோயிலா மசூதியா, கோயிலா மசூதியான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு கேட் ஓப்பன் ஆனதால் இப்போ கிளம்பிட்டாங்க. இவங்களுக்கு இதுதானே அரசியல். ஸோ அந்த சங் பரிவார் கும்பல்கள் அந்த காரணங்களுக்காக இறங்கிட்டாங்க. அப்படி ஒருத்தர் தான் இப்போ போய் அந்த தொல்லியல் துறைக்கிட்ட நீங்கள் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த ஜும்மா மசூதி அப்படிங்கிறது கோயில் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டுச்சு, அந்த படிக்கட்டுக்கு கீழே இருக்குது கோயில், நீங்கள் போய் அந்த படிக்கட்டெல்லாம் உடச்சி எடுத்து பாருங்கள்.
இல்ல அதுக்கு ஏதாவது ஆதாரம் ஏதாவது கட்டுறாரு அவரு?
எந்த ஆதாரமும் இல்லை, அது கட்டப்பட்டுச்சு. அவுரங்கசீப் அதை இடிச்சிட்டாரு. அவுரங்கசீப் எப்போ பண்ணாரோ, முகலாயர் பேரரசு நட இருந்துகிட்டு இருந்தப்போ அவுரங்கசீப் பண்ண ஒரு அநியாயத்தை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து போய் லெட்டர் கொடுக்குறாரு. இப்போ இந்த தொல்லியல் துறை கீழே வந்து ஒரு சில இடங்கள் எல்லாம் தொல்லியல் துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்படி தான் இப்போ சம்பாலில் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரமாச்சு இல்லை, அந்த பள்ளிவாசலும் கூட அந்த மசூதியும் கூட ஆர்காலஜிக்கல் சர்வேக்கு கீழே இருந்த ஒரு விஷயந்தான். இப்போ அந்த அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஜும்மா மஸ்ஜிதும் ஆர்காலஜிக்கல் சர்வே கீழே இருக்குது. ஸோ இதில் நீங்கள் நேரடியாகவே போய் பண்ணலாம். இப்போ நீதிமன்றத்தை விட்டாங்க, முதல்ல நீதிமன்றத்துக்கு போனாங்க, இடித்தாங்க, எங்களுதுன்னு சொன்னாங்க. நீதிமன்றத்தில் போய் கேட்கறத விட்டுட்டு எதெல்லாம் இப்போ ஆர்க ஏன்னா நீதிமன்றம் தானே வழிகாட்டுச்சு.
ம்
நீதிமன்றத்துக்கிட்ட போய் இது கோயிலான்னு கேட்டால் நீதிமன்றம் என்ன சொல்லணும்? அது மசூதியாக இருக்குது, இந்த சட்டத்தைப்படி மசூதின்னு சொல்லி விட்டுட்டு இருக்கணும்ல. அதனுடைய தன்மையை ஆராயலாம், தன்மையை ஆராயலாம்னு அந்த தொல்லியல் துறைக்கு அதிகாரத்தை கொடுக்க கொடுக்க கடந்த கால தவறை செய்ததன் அடிப்படையில் இப்போ இவன் பெட்டிஷன் எடுத்துகிட்டு நேராக தொல்லியல் துறைக்கே நேராக போகிற, நீதிமன்றத்துக்கு போகிறதில்ல. நீங்கள் வந்துட்டு நேராக போய் என்ன இருக்குன்னு பார்த்துருங்க. இதுக்கு எதுக்கு நம்ம அங்கே போகணும், எதுக்கு நீதிமன்றம்? நீதிமன்றத்துக்கு போனாலும் உங்களை தானே சொல்கிறாங்க, உங்களுக்கு கீழே தானே இது இருக்குது, நீங்கள் ஆய்வு செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது பாருங்க அப்படின்னு இப்போ இன்னும் ஷார்ட்கட் ரூட் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா அஜ்மீர் தர்காவுக்கு போய் கொடுத்துட்டு, அஜ்மீர் தர்கா எவ்வளவு பழமையானதுன்னு தெரியும். நரேந்திர மோடி ஈவன் பிஜேபியாக இருந்தாலும் கூட அந்த உருஸ்னு சொல்லிட்டு அங்கே ஒரு விழா நடக்கும்போது அதுக்கு வந்து நான் ஒரு அந்த சத்தர்னு சொல்லுவாங்க, இந்த போர்வை நான் வழங்குறேன்னு வழங்குற ஆள்.
போர்வை
ஸோ உங்கள் பிரதமரே வந்து அது தர்கான்னு ஏற்றுக்கிட்டு அனுப்புன ஒரு விஷயத்தில் கூட இறங்குறாங்க அப்படின்னா எதையுமே விட்டு வைக்க மாட்டோம், இந்த நாட்டை இந்து நாடாக மாற்றுவோங்கிற அந்த அஜெண்டாவுக்கு கீழே இங்கே எதுவுமே இருக்கக்கூடாது, மசூதியாக இருக்கக்கூடாது, எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். மசூதிகளை இவர்கள் டார்கெட் பண்ணி அடிக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, பழைய மசூதியாக இருந்தால் அது கோயிலை இடித்து கட்டினது அப்படிங்கிறது. புதுசாக யாராவது கட்டினாங்கன்னு சொன்னால் இதுக்கு உரிய அனுமதி வாங்கலைன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறது. சென்னையிலுமே கூட கோயம்பேட்டில் நடந்த ஒரு சம்பவம் நான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
ஸோ பொதுவாக இந்த விவகாரங்களுக்கெல்லாம் நீதிமன்றம் தான் ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சுங்கிற குற்றச்சாட்டை சொல்லி ஆகணும். இதை நான் சொல்கிறத விட சமீபத்தில் இந்த வயர் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து நம்ம கரண் தாப்பர் எடுத்த இன்டர்வியூவில் உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் அவர், முன்னாள் பார் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் துஷ்யந்த் தாவே அப்படிங்கிறவர், அவர் கண்ணீர் மல்க அழுதுகிட்டு சொல்றார். அந்த இன்டர்வியூவில் வந்து அழுதுகிட்டே சொல்றாரு, இந்த நாட்டினுடைய சிறுபான்மையினர்களுக்கு நடக்கிற அநீதியை தட்டி கேட்க இங்கே யாருமே இல்லைங்கிறத நினைச்சு எனக்கு தூக்கமே போச்சுங்கிறார். அவர் ஒரு முஸ்லீம் இல்லை, மைனாரிட்டி இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே முஸ்லீம்களுக்கு நடக்கிற அநீதியும் நீதிமன்றம் அதுக்கு வழிவகுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் கேள்வி கேட்கவே இந்த நாட்டில் நாதி இல்லையா, அவ்வளோ நடுநிலையாளர்கள் இல்லாமலா போயிட்டோம். நான் டெய்லி நைட்டு தூங்குறது இல்லை, என் மனைவி என்ன கேட்குறாங்க, என்னை தினம் தினம் அது கொல்லுதுங்கிறார். அழுதுகிட்டே சொல்றாருன்னா எந்த அளவிற்கு நீதித்துறையில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிற அவர் அப்சர்வ் பண்ணார்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீதித்துறையில் ஒரு ஒரு விஷயங்களையும் டைல்யூட் பண்ணி டைல்யூட் பண்ணி ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் இதை இன்னும் வளர்த்து விடுறதுக்கான வேலைகள் நடக்கிறது தான் இந்த மாதிரி பெட்டிஷன் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு இடமா இங்கே தமிழ்நாட்டில் பெருசாக ஒர்க் ஆகலை, இங்கேயும் கிளம்பி வருவாங்க. ட்ரிப்ளிகேன் பள்ளியோ அல்லது எல்லா மசூதிகளுக்கும் வந்து
இல்ல ஆல்ரெடி அர்ஜுன் சம்பத் கீழக்கரை பள்ளிவாசலுக்கு ஆரம்பிச்சாரு.
அவர் சாந்தோம் சர்ச்சுக்கு கூட சொல்லிட்டாரு.
ஆமா,
அவர் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து இங்கே இப்படித்தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தராக தொல்லியல் துறைக்கு போய் இப்போ எடுக்க ஆரம்பிப்பாங்க. இதனுடைய அடிப்படை அப்படிங்கிறதே வந்து சட்டம்னு ஒன்று இருக்குன்னா அந்த சட்டத்தை உறுதியாக நிலைநிறுத்தி தேவையில்லாத சர்ச்சைக்குள்ளே போகக்கூடாது. இன்னொரு வகையில் இது எந்த ஹிந்துக்களுமே விரும்பாத ஒரு விஷயம். அது எல்லாருக்குமே தெரியும். எனக்கும் இந்து ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, உங்களுக்கும் இந்து நண்பர்கள் இருப்பாங்க. யாருமே எந்த மசூதியையும் போயிட்டு இது கோவில்னு கிளைம் பண்ணுற ஆள் இல்லை. இது குறிப்பிட்ட ஒரு இதை வைத்து அரசியல் செய்கிற ஒரு குரூப் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை நான் இன்னொரு வகையில் சொல்கிறேன், இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் சைதாப்பேட் நீதிமன்றத்தை தாண்டி மெட்ரோவுக்கு போகிற இடமா இருந்தாலும் சரி, அல்லது வேறு பல இடங்களில் போனீங்கனாலும் சாலையோரத்தில் பிளாட்ஃபார்மில் எத்தனையோ சின்ன சின்ன கோயில் இருக்கும். முதல்ல அந்த இடத்துல கல்லாக வச்சுருப்பாங்க, அடுத்து அது விநாயகர் சிலையாக மாதிரி இருக்கும், அடுத்து அதுக்கு எதனா இருக்கும், அடுத்து சுற்றி காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க. அது ஒரு அரசு இடத்துல இருக்கிறது தான் வச்சுக்கோங்களேன். அது எந்த வகையிலும் யாரும் வந்து அனுமதி வாங்கி கட்டினதாக இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அது அப்படியே காலப்போக்கில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு உருவான ஒரு விஷயம்.
பல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட இருக்கிறத பார்த்துருப்போம்.
ஹாஸ்பிட்டலில் உண்டு, பொது ரோடுலேயே உண்டு. இது வந்து எங்களுக்கு இடையூறாக இருக்குது, இது வந்து இங்கே இருக்க மனிதர்கள் வந்து டக்குன்னு வந்து ஏற்படுத்தின விஷயம்.
அப்படின்னு சொல்லி எந்த முஸ்லீமோ கிறிஸ்டியனோ இல்லை அதில் அரசியல் பண்ணுறவங்க கூட போய் நீதிமன்றத்தை நாட மாட்டான். இதை இந்த கோயிலை வந்து எடுங்க, இது வந்து பாதசாலையில் வந்து இதுவாக இருக்குது, அப்படி ஏதாவது ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தாலும் அதை நாத்திகர்கள் போட்டிருப்பாங்களே தவிர, ஏதாவது ஒரு எத்திஸ்ட் போட்டிருப்பாங்களே தவிர, ஒரு சிறுபான்மையினராக கிறிஸ்டியனோ முஸ்லீமோ போய் போடுறதில்லை.
கண்டிப்பா.
ஏன்னா அவனுக்கு அது தேவையில்லை. அவன் அந்த கடவுளை நம்பவில்லை என்றாலும் என்னுடைய சகோதரன் அதை கடவுளாக நம்பி அவன் வழிபடுற இடத்துக்கு நான் தர மரியாதை அது அப்படின்னு உறுதியாக இருக்கிற ஒரு இடம். ஆனால் இந்த இந்துக்கள்னு தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு சில சங் பரிவார் கும்பல் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் தான் எங்கேயாவது கட்டி முடிச்சு ஒரு பள்ளிவாசல்ல தொழுகை நடத்த ஆரம்பிக்கிற இடத்துல போய் இதுக்கு ஏதாவது பர்மிஷன் வாங்கப்பட்டிருக்கா? எந்த நீதிமன்றம், இதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன், எந்த ஒரு நீதிமன்றமும் தானாக முன் வந்து இந்த ஏரியாவில் இந்த மசூதி இப்படி கட்டிட்டாங்க, இது வந்து முறையாக கட்டப்படல, உடனடியாக இதை வந்து இடிங்க இழுத்து மூடுங்கன்னு ஆர்டர் போடுறதில்ல. எந்த கலெக்டரும் போடுறதில்ல, எந்த அரசாங்கமும் போடுறதில்ல. யாராவது போய் புகார் கொடுத்து அதை ஆரம்பிக்காத வகையில் ஒருத்தன் பத்து பேர் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க ஒரு மசூதி அப்படின்னு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதில் தொழுகை நடத்த போகும்போது இந்த இடத்துல இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா, இதனால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ தொந்தரவு இருக்குன்னு இவங்க போடக்கூடிய இந்த குறிப்பிட்ட சில நபர்கள் ஆரம்பிக்கிற விஷயத்தால் தான் நீதிமன்றம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டு அதை நீங்கள் மூடுங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வருது. ஆனால் அப்படி கூட எந்த ஒரு இந்து எந்த ஒரு முஸ்லீமோ கிறிஸ்டியனோ போய் எந்த ஒரு கோயிலுக்கும் சொல்ல மாட்டான். இதை அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள் இதை அரசியலாக்குறாங்கன்றதை எதிர்த்து பேசக்கூடிய நடுநிலையாளர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சொன்ன விஷயம்.
சரிங்க ஜி, இப்போ இந்த இப்போ சம்பல் பகுதியில் பார்த்தோம்னா இந்த கலவரத்துக்கு பிறகு போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே ஃபாரன்சிக் டீம் வந்து ரிசர்ச் பண்ணோம், பார்க்கும்போது அங்கே பாகிஸ்தானுடைய குண்டுகள்லாம் அந்த இடத்துல இருந்தது, இதனால இந்த கேஸை என்ஐஏக்கு மாத்தலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி உத்தரப்பிரதேச காவல்துறை இதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னையே வந்து கவரப்பேட்டையில் ஒரு எக்ஸ்பிரஸ் ஆக்சிடென்ட் நடந்துச்சு தெரியுமில, ரயில் விபத்து நடந்துச்சு.
ம் ஆமா,
அந்த ரயில் விபத்துலையும் என்ஐஏ விசாரணை நடைபெற்று அது வந்து ஏதோ ஒரு சதித்திட்டமாக இருக்கலாம் அப்படிங்கிற கோணத்தில் போகுது. சரி, அது ஒரு விசாரணைன்ற லெவலில் இருக்குன்னு விட்டுருவோம். இந்த என்ஐஏ அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே, முஸ்லீம் அப்படின்னு ஒருத்தன் வந்துட்டாலே ஒரு விஷயத்துக்கு அவனை எப்படியாவது யூஏபிஏல தூக்கி உள்ளே போடணும். அந்த யூஏபிஏல தூக்கி உள்ளே போடணும்னா அதுக்கு என்ஐஏங்கிற ஏஜென்சி தேவை. என்ஐஏங்கிற ஏஜென்சி தேவைன்னா அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கணும். இதுதான் ஃபார்மேட். உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பதினேழு வயது சிறுமி ஒருத்தி வந்து தலித் சிறுமி, அவங்க வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. யோகி ஆதித்யநாத் அரசாங்கத்தில் மிகப்பெரிய சர்ச்சை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஹத்ராஸில், ஹத்ராஸ் சம்பவம்.
ஹத்ராஸ்ல. ம்
அந்த சம்பவத்தில் கேரளாவிலேருந்து ஒரு ஜெர்னலிஸ்ட் போகிறார்.
சித்திக் காப்பான்.
சித்திக் காப்பான் ஜெர்னலிஸ்ட், அவர் பத்திரிகையாளர். அவர் உள்ளே போகிறாரு, அங்கே நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கு உள்ளே போயிட்டு செய்தி சேகரிக்கிறதுக்கு உண்மை அறிகிறதுக்கு போகிறார். இவர் அங்கே ஏதோ பணத்தை கொண்டு வந்து அங்கே கலவரத்தை ஏற்படுத்தின மாதிரி என்ஐஏ உள்ளே வந்து, இந்த எஸ்ஐடி உள்ளே வந்து, ஸ்பெஷல் டீம் உள்ளே வந்து இவரை யூஏபிஏல கைது பண்ணி, அந்த கலவரத்துக்கோ முஸ்லீம்களுக்கோ சம் அந்த கான்செப்டே அங்கே இல்லை. ஆனால் இவர் ஒரு முஸ்லீமுங்கிறதுனால என்ஐஏ உள்ளே வந்து யூஏபிஏல தூக்கி பண பரிவர்த்தனையெல்லாம் இவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னு தூக்கி உள்ளே போடுறாங்க. இப்போ சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் கூட ஒரு முஸ்லீமை வந்து முஸ்லீம்னு ஒரு விஷயத்தில் தூக்கி ஒருத்தனை உள்ளே வைக்கணும்னா என்ஐஏ தேவை. அந்த என்ஐஏவை உள்ளே கொண்டு வர்றதுக்கு இந்த கேட்ரேஜை வைக்கிறது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு அவ்வளோ பெரிய வன்முறை நடந்த இடத்துல உளவுத்துறையோ இந்த அரசாங்கமே கூட கொண்டு வந்து அதை போட முடியும். இந்த பாகிஸ்தான் புல்லட்டு அங்கே வெறும் பாகிஸ்தான் கேட்ரேஜ்னு சொல்லலை, மேக் இன் யூஎஸ்ஏன்னு யூஎஸ்ஏ கேட்ரேஜ் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பின்ன அமெரிக்கா வந்து இங்கே தீவிரவாத ஆள் வச்சு பண்ணிட்டு இருக்காங்களா? அது எதற்காகனா என்ஐஏவை உள்ளே கொண்டு வரணும். என்ஐஏவை உள்ளே கொண்டு வந்தாலே கொத்து கொத்தா தூக்கி உள்ளே போடலாம், எவனையும் வெளியே அனுப்பாமல் யூஏபிஏவை போடலாம் அப்படிங்கிறது தான்.
ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கும் போதே அந்த மாவட்ட எஸ்பி சொன்னாரு, இதுல யாரையுமே உள்ள விட மாட்டோம், நீங்க ஆயுளுக்கும் வருந்தக்கூடிய அளவுக்கு பிரச்சனை நீங்க சந்திப்பீங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அப்ப அதோட பின்புலமா அதை பார்க்கலாமா?
அதுதான் அவர் நடத்தின துப்பாக்கி சூடு எந்த வகையிலானது, அவருக்கு யார் உத்தரவு கொடுத்தது, அவர் நடத்தலைன்னு ஒரு பக்கம் டினை பண்ணும்போது வீடியோ வெளியே வருது, அகிலேஷ் யாதவ் எடுத்து போடுறாரு. இதை பற்றி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி போய் பார்க்கணும்னு கேட்குறாரு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர், அதாவது பழைய சட்டத்தின்படி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கோன்றாங்க.
ம்
அதுபடி நாலுக்கு மேற்பட்ட ஒரு ஐந்து நபர்கள் தான் போகக்கூடாது, நான் தனியாளாக உள்ளே போகிறேன், நான் ஒரு எதிர்கட்சி தலைவர் போலீஸோடு போகிறேங்கிறாரு. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றாங்க. இப்போ இது எதுனா ஏதோ ஒன்று மறைக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அங்கே இந்த மாதிரி ஆதாரங்களை போட்டு நாங்கள் எடுத்தோம், பாகிஸ்தானோட குண்டு எடுத்தோம், பாகிஸ்தானோட புல்லட் எடுத்தோம்னா அங்கே முஸ்லீம்கள் இருக்காங்க, ஈஸியாக பாகிஸ்தான் கனெக்ட் பண்ணி இப்போ அதை ஒரு மிகப்பெரிய தீவிரவாத செயலாக மாற்றி நடந்த தவறை மறைக்கிறதுக்கான செயல்தான். அதுக்கு தான் இங்கேருந்து வெளியாட்களை உள்ளே விட மாட்டோங்கிறதும். ராகுல் காந்தி போனால் அவர் நேராக ஒரு வீடியோ போடுவார், என்ன நடந்துச்சுன்னு கேட்டுருவார், என்னன்ற விஷயம் வெளியே வரும், இது பாராளுமன்றத்தில் பேசப்படும், அதை தடுத்து நிறுத்துறாங்க. இந்த மாதிரியான சதித்திட்டத்தினுடைய அடிப்படையே இவங்களை உள்ளே அனுப்பக்கூடாதுங்கிறதுனுடைய மேட்ரே வந்து அங்கே எதையோ மறைக்கணும் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா அந்த காவல்துறை செஞ்ச விஷயத்துக்கு இந்நேரம் அங்கே நியாயமாக ஒரு பொதுவான நபர்களை மனித உரிமை செயல்பாட்டாளர்கள்லாம் உள்ளே அனுப்பி ஒரு உண்மை அறியும் குழு அப்படிங்கிறதையாவது போட்டிருக்கணும். எதையுமே போட மாட்டோம், உள்ளே விட மாட்டோம், நாங்கள் வந்து தடை போட்டு வச்சுருக்கோம். அதுலேருந்து என்ன இன்டைரக்டாக சொல்ல வராங்க? எனக்கு சா கேஷுவலாக கேட்குறேனே, ஒரு சாமானியனாக நான் கேட்குறேன், நான் ஒரு வழக்கறிஞராக கேட்கல. ராகுல் காந்தி உள்ளே வந்தால் உங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றீங்க. ராகுல் காந்தி கிட்ட ஃபோன் இல்லையா, இல்லை உள்ளே இருக்கிற காங்கிரஸ்காரங்கிட்ட ஃபோன் இல்லையா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரணும்னா இங்கேருந்து ஃபோன் அடித்து நீ அதை கொளுத்துறா போடுறான்னா நடக்க போகுது.
ம்
அப்படி என்ன இவர் உள்ளே வந்தால் தான் நடக்கும்னு இருக்கா? அது ஒரு சால்ஜாப்புக்காக சொல்லப்படுற ஒரு விஷயம். நான் தனியாக வரேன், காவல்துறையோடு வரேன், நீங்கள் வீடியோ கூட எடுத்துக்கங்கன்னு சொல்லும் போது அதை தடுத்து நிறுத்துறது எதையோ மறைக்கிறதுக்காக, அந்த மறைக்கிற விஷயத்திலிருந்து மடை மாற்றுவதற்காக தான் இந்த மாதிரியான பாகிஸ்தான் குண்டு எடுத்தோம், நாங்கள் அதை எடுத்தோம் இதை எடுத்தோம்னு சொல்லி இப்போ அடுத்து யாருன்னா கைது பண்ணி உள்ளே போட்டு தொடர்ச்சியாக அவங்கள யூஏபிஏல உள்ளே போடுவாங்க. இதுதான் அந்த பாஜகவினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி. அதுதானே
சரிங்க ஜி, இப்போ இப்பேற்பட்ட பிரச்சனை நடக்கும்போது இப்போ எதிர்கட்சி தலைவர் உள்ள வராரு, தடுத்து நிறுத்தப்படுறாங்க. இந்த இடத்துல பிரதமர் எங்க போயிட்டாரு? அந்த மக்களுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தான் சொல்றாரா ஏதாவது தேடும் போது பிரதமர் பிஸியா ஒரு படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. சமர்பதி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
சபர்மதி.
இப்போ இந்த படத்துக்கு பார்த்தோம்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் வரி விலக்கெல்லாம் வேற கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன படம்? இதை பத்தி உங்க கருத்து என்ன ஜி?
இல்லை, அதாவது இவ்வளவு பெரிய மணிப்பூர் பிரச்சனை நடக்கும்போதே எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஏன் மணிப்பூருங்கிறது இந்தியாவில் தான் இருக்கா இல்லையானே தெரியாதுங்கிற மாதிரி இருந்தவர் தான் அவர். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் மடைமாற்றுறதுக்கு கரெக்டாக இவங்க வந்து இப்போ ரெகுலராக ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா கான்செப்ட்லேயும் ஒரு படம் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் அந்த படத்தை ஹைலைட் பண்ணி விடுறது. இந்த படம் ரிலீஸ் ஆனது நவம்பர் பதினஞ்சு, சரிங்களா? இவ்வளோ நாள் கழித்து இப்போ போய் ஹைப் ஆக்கிறதுக்கு காரணமே பல விஷயங்களை மூடி மறைக்கிறதுக்கு தான். இன்னொன்று, சபர்மதி ரிப்போர்ட் அப்படிங்கிற படம், நீங்கள் கோத்ரா ரயில் விபத்து நடந்துச்சு, அங்கே நிறைய பேர் இறந்தாங்க, அதை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். இதுக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் போய் அமைச்சரவையோடு இருக்கக்கூடிய ஆட்களோடு உட்காந்து படத்தை பார்த்துட்டு இது மிக சிறப்பான படம் அப்படின்னு ஒரு படத்தை விமர்சிக்கிறதோடு இல்லாமல் அதிலிருந்து பல உண்மை தகவல்கள் வெளியே வந்தது மகிழ்ச்சி அளிக்குது அப்படிங்கிறார். என்ன உண்மைத்தன்மை? கோத்ரா ரயில் எரிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயமே முஸ்லீம்கள் அந்த ரயிலை எரிச்சாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் அடிப்படையில் ஒரு கமிஷன் அமைச்சு பார்த்ததுல அந்த ட்ரெயினுக்குள்ளேயே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டதால தான் அந்த தீ விபத்து வந்ததுன்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு கான்ட்ரவர்ஷியலாக இன்னொன்று வந்துச்சு, அது மு தீர்க்கமாக முடிவு செய்யப்படாத ஒரு விஷயம். நீங்கள் சினிமாவில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைக்கிறேன் மையமாக வைக்கிறேன்னு வந்துட்டு இதை இவங்க தான் அடித்தாங்க பண்ணாங்கன்ட்டு எடுத்துட்டா ஒரு நாட்டினுடைய பிரதமர் போய் இது உண்மையை வெளியே வந்துச்சுன்னு சொன்னால் இந்த நாட்டினுடைய சாமானிய மக்கள் அடுத்த ஜென்ரேஷன் போய் அந்த படத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவான்? ஓ, முஸ்லீம்கள்லாம் தீவிரவாதி இப்படி தான் பண்ணாங்க, சரி அந்த ரயில் விபத்து சம்மந்தமாக ஏதோ ஒரு கதையை எடுத்தால் நீங்கள் அதை போய் இப்படி சொல்கிறீங்கன்னா, பிபிசிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் மீடியா குஜராத்தில் என்ன கலவரத்தில் நடந்தது, எப்படி இறந்தார்கள், எப்படி கற்பழிக்கப்பட்டார்கள், பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானார்கள் முஸ்லீம்கள் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி படம் விடலை, தேட்டரில் டாக்குமெண்ட்ரி எடுத்துகிட்டு வந்து வைக்கும் போது அவசர அவசரமாக தடை பண்ணீங்களே பிபிசியோட டாக்குமெண்ட்ரியை, எப்படி நியாயம்? ஒரு பக்கம் இது உள்ளே நடந்த ஆக்சிடென்ட்டுன்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கும்போது நீங்கள் இதை வந்து எரிக்கப்பட்டதுன்னு ஒரு படம் எடுக்கும் போது அதை வந்து நீங்கள் போய் ஆதரவு தர்றீங்க. குஜராத்தில் உண்மையிலேயே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளானாங்க, அதில் இத்தனை பேர் தண்டிக்கப்பட்டு அவனை உங்களுடைய பாஜக அரசு வந்து முன்கூட்டியே விடுதலை வேற செஞ்சு நீங்கள் மாலை போட்டு வேற அவனை ஆதரிக்கிறீங்க. அப்போ அப்படிப்பட்ட சம்பவங்களில் நடந்த ஒரு கொடூரமான விஷயங்களை டாக்குமெண்ட்ரியாக வெளியிடக்கூட இங்கே நீங்கள் வந்து அனுமதிக்கலை அப்படின்னு சொன்னால் இது ஒன்றுமே இல்லை, இங்கே நடக்கக்கூடிய அநீதிகளை வெளியே சொல்ல விடமாட்டோம், சொல்கிறவனை பிடிச்சி ஜெயிலில் போடுவோம். அப்படி அதை இந்த சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக எவன்லாம் செயல்படுறானோ அவனை சிறையில் போடுவோம். அதை எதிர்த்து ஆதரித்து எவன் என்ன படம் எடுத்தாலும் என்ன பண்ணாலும் ஃபண்டிங்கும் பண்ணுவோம், விளம்பரமும் பண்ணுவோம், வரி விலக்கும் கொடுப்போம், தேவைப்பட்டால் ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு அவங்கள விஷமத்தனமாகவும் மாற்றுவோம். அப்படிங்கிற ஒரு ஆபத்தான அரசியலை தங்களுடைய அதிகாரத்தை வைத்து செஞ்சுக்கிட்டு இருக்குது இந்த ஒன்றிய அரசு, பாஜக, சங் பரிவார் கும்பல். இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வெறும் முஸ்லீமாக இருந்து பேசணும் அப்படிங்கிறது இல்லை. அதைத்தான் அந்த வழக்கறிஞர் அவ்வளோ அழுதுட்டு சொன்னார்ன்றதே ஒரு சாமானியனாக இருக்கக்கூடிய, நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இதன் மீதான கேள்வி வரணும். இது ஏன் இந்த நாட்டில் நடக்குது? இப்போ யார் எந்த கோ எந்த மசூதிக்கு பின்னாடி இருக்கிற பழைய கோயிலை கேட்டால் எத்தனை கோயில் வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ள இங்கே அனுமதி இருக்குது. எந்த வகையிலான கோயிலை வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம். ஏன் அதை போய் துருவி துருவி இந்த மாதிரி பெட்டிஷனை போட்டு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக அதை வைத்து வன்முறை நடக்குதே, வெறும் அதோட நிற்குதா? அதை வைத்து ஒரு வன்முறை. இந்த சம்பாலில் நடந்த இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க, அவங்க வெறும் ஆய்வு பண்ண தானே உள்ளே வந்தாங்க, ஆய்வு பண்ண வந்தால் கவர்மெண்ட் அஃபிஷியல் பண்ணிட்டு போக போகிறாங்க, அப்போ கலவரம் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோன்னு ஒரு சிலர்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் இன்னைக்கு நடந்தது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அந்த இடத்துல அந்த ஜாமி மஸ்ஜித்துங்கிறதுக்குள்ள ஏதோ ரயிலிங்னு சொல்லுவாங்க அந்த தொல்லியல் துறையில் ஒரு சீரமைப்பு பணி நடக்குது. ஆர்காலஜிக்கல் சர்வேக்கு கீழே இருக்கக்கூடிய எதையும் அவங்க அனுமதி வாங்காமல் பண்ணக்கூடாதுன்றது ஒரு ரூல். ஸோ இப்படி வந்து செய்யப்பட்டிருக்கு. இதை இவர்கள் வந்து அத்துமீறி செய்கிறாங்கன்னு அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசனுடைய கமிட்டி நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த ஆர்காலஜிக்கல் சர்வே ஆக்டின் அடிப்படையில் இவர்கள் இந்த விதிமுறையை மீறி இருக்கிறாங்கன்னு வழக்கு போடும்போது அவர்கள் அதுக்கு பதிலாக சொல்கிறாங்க, நாங்கள் எதுவுமே பண்ணல, இந்த பள்ளிவாசலுக்குள்ள ஒரு இமாம் வந்து, அதாவது அந்த ஹசரத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மதகுரு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த ப அந்த சரௌண்டிங்கில் கொலை செய்யப்பட்டதற்காக அங்கே க போலீஸை போட்டிருக்கிறாங்க. அந்த காவலர்கள் இருப்பதற்காக ஒரு ரூமை தான் நாங்கள் ரெடி பண்ணோம், போலீஸ் இருக்கிறதுக்கான ரூமை மட்டும்தான் நாங்கள் ரெடி பண்ணோம், அதற்கான எல்லா டாக்குமெண்ட்டும் எங்ககிட்ட இருக்குது. இவங்க ஏதோ பள்ளிவாசலையே நாங்கள் இடிச்சிட்டு திரும்பவும் கட்டின மாதிரி மசூதியை ரயிலிங்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்கன்னு அவர் அந்த டாக்குமெண்ட்ஸோட விளக்கமும் கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பல சம்பவங்களை கடந்த ஒரு விஷயம், நீதிமன்றத்துக்கு போய் சர்வேக்கு வருது. மீண்டும் மீண்டும் காலையில் வந்து நின்றுக்கிட்டு சர்வே பண்ணுறோன்னு பண்ணும்போது ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களுக்கு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்திற்கான காரணமே ஏற்கனவே இங்கே கொடுக்கப்பட்ட தீர்ப்புகள். இதெல்லாம் அடிப்படையாக வச்சு அதை கலவரமாக சிலர் பயன்படுத்தி கொள்கிறாங்க.
இல்ல, அகிலேஷ் யாதவ் இன்னைக்கு காலையில கூட சொல்லியிருந்தாரு, வந்த அதிகாரிகள் ஒருத்தர் சில மக்களை நோக்கி திட்டினாரு, அதனாலதான் மக்கள் கோபம் அடைஞ்சாங்க, போலீஸும் ரொம்ப தடியடி நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல குழுமி இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே உங்களை சர்வே பண்ண விட்டுருக்காங்க. பண்ணக்கூடாதுன்னு நினச்சிருந்தா ஊருக்குள்ளேயே வர விடாமல் அன்றைக்கே கலவரம் பண்ணியிருக்க அவங்களால முடியும். அவர்கள் விட்டாங்க. ஆனால் இரண்டாவது முறைக்கு மூன்றாவது முறைக்கு நீங்கள் வரும்போது உங்களுடைய நோக்கம் சரியாக அவர்களுக்கு படலை. நீங்கள் எப்படி பாபர் மசூதிக்குள்ளே ஒரு சிலை இருந்ததுங்கிறது தான் ஆரம்பம்னா, நீங்களே எடுத்துகிட்டு வந்து எதையா வச்சிருவீங்களோன்னு அவங்களுக்கு பயம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்களோன்னு அவங்களுக்கு பயம். அந்த பயத்தின் காரணமாக கு அந்த இடத்துல கூடுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அதை எதிர்த்து இவர்கள் துப்பாக்கி சூடு லெவலுக்கு போகும்போது அந்த இடம் நியாயமான எதிர்ப்பு வன்முறையாக மாற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுது. இதற்கு அடிப்படை காரணமே அந்த அரசாங்கம் தானே அப்படிங்கிறது தான் நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவே இருக்குது.
சரிங்க ஜி, இந்த விபரம் சம்பந்தமா முழுமையா அங்க களத்துல என்ன நடக்குது, இதோட வரலாறுகள் என்ன சொல்லி பல விபரங்களை சட்ட ரீதியா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
சந்திப்போம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.